பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாவின் நல்லடியார்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இது ரமலான் மாதம். இந்த புனித ரமலான் மாதத்திலே தான் இந்த புனித Quran இறக்கப்பட்டது. அந்த வகையிலே இம்மாதம் அளவுக்கு அதிகமாக Quran வசனங்களை உங்களோடு பகிரலாம் என்று எண்ணிருக்கிறேன். எனவே இதில் கூறப்படும் சிறு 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 வசனங்கள் ஏற்கனவே பதியப்பட்டது தான், உங்களுக்கு பகிரப்பட்டது தான். இருப்பினும் ஞாபகப்படுத்தும் விதமாக இந்த புனித ரமலான் மாதத்திலே அதிகமாக பகிர்கிறேன். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினரும் இதன் பொருளை உள்வாங்கிக் கொண்டு இதன் இந்த வசனத்தையும் மனதில் பதிய வைய வைக்க ஆரம்பியுங்கள். நாளடைவில் உங்கள் மனதிலே Quran குடிகொண்டுவிடும். அந்த வகையிலே இன்று சூரா ஆல் இம்ரானிலே நூற்றி அறுபதாவது வசனம் மிகவும் ந- நல்ல அழகான பொருள் பொதிந்த வசனம். இந்த வசனத்தை கூறி அதன் பொருளையும் கூறுகிறேன், நினைவில் வையுங்கள். ஈ யன்சுருக்குமுல்லா ஃபலா காலிப லக்கும் வ ஐ யஹ்துலுக்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅத் வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மோமினூன் என்று அல்லாஹ் கூறுவான். இதன் பொருள் என்னவென்றால், இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்தால் உங்களை வெற்றி கொள்வோர் எவரும் இல்லை. மாறாக உதவி புரியாமல் உங்களை அவன் விட்டுவிட்டால் அதன் பின்னர் உங்களுக்கு எவர் உதவிட முடியும்? எனவே அல்லாஹ்வின் மீது மூமின்கள் முழு நம்பிக்கை கொள்வார்களாக என்று அல்லாஹ் இதன் பொருளை இவ்வாறு கூறுகிறார். இந்த பொருளிலே இந்த வசனத்தை அல்லாஹ் நமக்கு பகிர்கின்றார். எனவே மூமின்கள் அல்லாஹ்வின் மீதே உதவி உதவி பெற முழு பொறுப்பையும் அல்லாஹ்விடமே, நமக்கு உதவி செய்ய அல்லாவிடம் அல்லாவையே நாட வேண்டும். அவன் உதவி அளிப்பதில் மிகவும் சிறந்தவன். அவனுடைய உதவி நிரந்தரமாக சிறந்ததாக இருக்கும். மனிதர்களும் உதவி செய்த செய்வார்கள். ஆனால் நம்மை படைத்தவன் இறைவன். அவனுடைய உதவி நமக்கு என்றென்றும் நீடித்து நிலைத்திருக்கும். மறுமையிலும் நமக்கு அதன் பலன் கிடைக்கும். எனவே அந்த வகையிலே இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ள வார்த்தைகளை, அதன் விளக்கங்களை, பொருளை மனதில் பதிய வைத்துக் கொள்வதோடு நீங்கள் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.